எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமகா பத்ரிஜிக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி திருவருட்பயனில் 68வது குறள் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது பின்னிற்றல் அப்படின்னு தலைப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான பாடல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, உற்கை தரும் பொற்கை உடையவர் போல் உண்மை பின் நிற்கை அருளார் நிலை அப்படின்னு அவங்க அந்த பாடல் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இருளில் நடப்போர் தீப்பந்தத்தை ஏந்தி வருகிறவன் முன்னே செல்ல தாம் அவன் பின்னே செல்வர். இப்போ இருளில் நம்ம நடக்கிறோம் அப்படின்னா ஏதோ தீப்பந்தமோ ஒரு லைட்டோ அவங்க கொண்டு வர்றவங்க முன்னாடி போவாங்க, அதுக்கு பின்னாடி நாம் போவோம் இல்லையா? அப்போ இருளில் நடப்போர் தீப்பந்தத்தை ஏந்தி வருகிறவன் முன்னே செல்ல தாம் அவன் பின்னே செல்வர். அதுபோல பாசப்பற்றாகிய இருளை விளக்கி, பாசப்பற்றாகிய இந்த இருளை விளக்கி ஞான நெறியில் செல்லும் உயிர்களுக்கு உதவியாக இறைவன் தனது திருவருள் ஒளியை வழங்கி வருகின்றான். அப்போ இங்கே என்ன சொல்கிறாங்க, இந்த பாசப்பற்றாகிய இந்த இருள் இருக்குல்லையா, ஆணவமரங்கிற இருள், அந்த பாசப்பற்றாகிய அந்த இருளை விளக்கி ஞான நெறியில் செல்லும் உயிர்களுக்கு, அப்போ இந்த பாசப்பற்றாகிய இருளை விளக்கி இந்த ஞான நெறியில் செல்லக்கூடிய உயிர்களுக்கு உதவியாக இறைவன் தனது திருவருள் ஒளியை வழங்கி வருகின்றான். அப்போ உயிர் அவனுக்கு பின் நிற்றலே திருவருளை முற்றப்பெறும் முறையாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஜென்ரலாகவே ஒரு இருள் அப்படின்றனா இப்போ ஒரு லைட்டை கொண்டு போவாங்க, அல்லது தீப்பந்தத்தை கொண்டுட்டு போகிறவங்க முன்னாடி போவாங்க, அதுக்கு பின்னாடி நம்ம வந்து நான் அதுக்கு பின்னாடி போவோம் இல்லையா? அதை மாதிரி இந்த பாசப்பற்றி ஆகிய இருளை விளக்கி அந்த ஞான நெறி, அந்த ஞான பாதையில் போகக்கூடியவங்களுக்கு யார் துணையாக ஒளியாக முன்னாடி போகிறாங்களோ நமக்கு துணையாக இருக்கக்கூடிய அந்த இறைவன் தனது திருவருள் ஒளியை வந்து வழங்கி வர்றான். அப்போ இந்த ஒளியை வந்து அவன் வழங்கி முன்னோட்டு போகிற மாதிரி இந்த உயிர்கள் வந்து அவனுக்கு பின்னாடி நிற்றல் போகிறது நிற்கிறது. அப்போ அதுதான் வந்து திருவருளை முற்றப்பெறும் நிலையாகும் அப்படின்னு, முற்றப்பெறும் முறையாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இங்கே என்ன பாட்டில் கொடுத்தாங்க? உற்கை தரும் பொற்கை உடையவர் போல் உண்மை பின் நிற்கை அருளார் நிலை அப்படின்னு வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ உற்கை அப்படின்னா, உற்கை என்பது எரிகொல்லியை குறிக்கும், உண்மை என்பது மெய்ப்பொருளாகிய இறைவனை உணர்த்திற்று அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
அப்போ இந்த உண்மை பின் நிற்றலாவது எச்செயலை செய்யினும் தன்முனைப்பால் யான் செய்கின்றேன் என கருதி செய்யாது அவன் செய்விக்கின்றான் செய்கின்றேன். ஆதலால் அச்செயலால் வரும் நன்மை தீமை இன்ப துன்பம் இன்பம் துன்பம் புகழ் இகழ் ஆகியவற்றுள் எதுவும் என்னுடையது அன்று, எல்லாம் அவனுடையதே என இவ்வாறு உணர்ந்து நிற்றலாகும். அப்போ உண்மைக்கு பின்னாடி நிற்கிறது நம்ம சொல்லுவோம்டா, அவன் எப்போவுமே சத்தியத்துக்கு பின்னாடி தான்ப்பா நிற்பான் அப்படிம்பாங்க, உண்மைக்கு பின் நிற்பான்லாம் பேசுகிறோம். அப்போ இங்கே உண்மை அப்படிங்கிறது மெய்ப்பொருளாகி இறைவனை இது உணர்த்துது இந்த இடத்துல. ஓகேங்களா? அப்போ இந்த உண்மை பின் நிற்றலாவது அப்படின்னா எந்த செயலையும் நம்ம செய்யணும், எந்த செயல் நம்ம செஞ்சாலும் தன்முனைப்பால் யான் செய்கிறேன் என கருதி செய்யக்கூடாது. தன்முனைப்பால் யான் செய்கின்றேன் என கருதி செய்யாது அவன் செய்விக்கின்றான் செய்கின்றேன். அவன் செய்விக்கான் நம்மளை, நாம் வந்து ஒரு கருவி, அவ்வளோதான். அப்போ அவன் செய்விக்கின்றான் செய்கின்றேன். ஆதலால் அச்செயலால் வரும் நன்மை தீமை இன்பம் துன்பம் புகழ் இகழ் ஆகியவற்றுள் எதுவும் என்னுடையது அன்று. அப்போ இந்த செயலை செய்கிறதுனால நமக்கு ஒரு வினையும் வராது. இன்ப துன்பம் இல்லை, நன்மை தீமை இல்லை, புகழ் இகழ் இல்லை, எதுவுமே நமக்கு கிடையாது, எல்லாம் அவனுடையதே என இவ்வாறு உணர்ந்து நிற்றல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு பேர் தான் உண்மை பின் நிற்றலாவது. உண்மைக்கு பின்னாடி நிற்கிறதுங்கிறது இதுதான். அப்போ நம்ம உண்மைக்கு பின் நிற்கணுன்னாலே என்ன அர்த்தம்? நான் நான் அடிக்கக்கூடாது. நான் இந்த விஷயத்தை செஞ்சேன் அவன் அப்படின்னு நினைக்காம அவன் செய்விக்கின்றான், நான் செய்கின்றேன், அவ்வளோதான். அப்படி இருந்தோன்னா நமக்கு வினையும் இல்லை இல்லையா? மக்களிடத்திலே ஒரு பழக்கம் உள்ளது. பேசும்போது இடையிடையே நம் கையில் என்ன இருக்கிறது, எல்லாம் அவன் பார்த்து கொள்வான் என்று அடிக்கடி சொல்வார்கள். ஸோ இது பழக்கப்பட்ட ஒரு வார்த்தை, நாமளும் சொல்லிப்போம் இல்லையா? ஏன் நம்ம கையில் என்னப்பா இருக்குது, ஏதாவது நடக்கும்னு நினச்சிருப்போம், நடக்கலை அப்படின்னா கூட நம்ம கையில் என்ன இருக்குது, எல்லாம் அவன் அவன் செயல் அவன் பார்த்துப்பான் அப்படின்னு பழக்கத்தின் பேரில் நாம் மக்களிடையே நம்ம இதெல்லாம் மக்கள் வந்து பேசுகிறோம். இப்போ ஒருவர் வந்து வீடு கட்டி முடிக்கிறார், புதுமனை புகுவிழா நடைபெறுகிறது. வந்திருந்த நண்பர் ஒருவர், ஒரு எடுத்துக்காட்டுங்க சொல்கிறாங்க. ஒருவர் வீடு கட்டி முடிக்கிறாரு, புதுமனை புகுவிழா வந்து அங்கே நடைபெறுது. வந்திருந்த நண்பர் ஒருவர் வீட்டை நன்றாக கட்டியிருக்கிறீர்கள் என்று பாராட்டுகிறார். நம்ம யார் வீட்டுக்காக கிரகப்பிரவேசத்துக்கு போகும்போது வீடு நல்லா கட்டியிருக்கீங்க அப்படின்னு அந்த ஹவுஸ் ஓனர்கிட்ட நம்ம சொல்லுவோம் இல்லையா? நல்லா நல்லா இருக்குது, நல்லா கட்டியிருக்கீங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதற்கு அவர், நானா கட்டி முடித்தேன், ஆண்டவன் அருளால் தான் இது முடிந்தது என்று அவர் சொல்லுவார். அவர் சொல்லுகிறார். அவர் என்ன சொல்கிறாரு? நானாப்பா கட்டி முடித்தேன், இல்லை ஏதோ இறைவன் அருளால், ஆண்டவனுடைய அருளால் இந்த வீடு கட்ட முடிச்சிருக்கு, அது முடிந்தது அப்படின்னு அவர் சொல்லுகிறார்.
இப்படி நான் செய்யவில்லை, எல்லாம் ஆண்டவன் செய்கிறான், எனது செயல் என்று ஒன்றும் இல்லை, எல்லாம் ஆண்டவன் உடையவை என்று சொல்வது எளிது. அதனை வாழ்வில் அனுபவமாக கடைபிடிப்பது என்பது மிகவும் அரியது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா நாம் பழக்கப்பட்டுட்டோம், அதுக்கு எதுனாலுமே நான் நான் சொல்லி பழக்கப்பட்டுட்டோம். ஸோ அதை மாற்றி எல்லாம் இறைவன் செயலு, அவன் செய்விக்கின்றான், நான் செய்கிறேன் அப்படிங்கிற அந்த ஒரு புரிதல் வந்து ஒரு அனுபவமாக அதை கடைப்பிடிக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் அரிதாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த அரிய நிலை வருவதற்கு தான் என்னும் அந்த தன்மையை இழந்து நிற்க வேண்டும். இப்போ எப்போவுமே நாம் அதை ஞாபகத்திலே வச்சுக்கணும், ஒரு அவேர்னஸோடு இருக்கணும். எப்போ எல்லாம் திருவருள் தான் நடத்துது, அவரும் நடத்துது, அவர் தான் செய்விக்கிறாரு, நான் செய்கிறேன் அப்படிங்கிறத நாம் திரும்ப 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 நம்ம சொல்லும்போது, இப்போ ஒரு விஷயத்தை நாம் டெய்லி செய்யும்போது அது பழக்கமாகிடும் இல்லையா? அப்படி நம்ம பழகணும். நான் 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 சொல்லி நம்ம பழகியிருக்கோம் இல்லையா? அதே மாதிரி இப்போ இந்த பழக்கத்துக்கு நம்ம வரணும். அப்போ இந்த அரிய நிலை வருவதற்கு தான் என்னும் அந்த தன்மையை இழந்து நிற்க வேண்டும். தனது அறிவு இச்சை செயல்களை சிவனது அறிவு இச்சை செயல்களுக்குள் அடங்க கொடுத்து நிற்க வேண்டும். இப்போ நாம் நம்முடைய அறிவு, நம்முடைய இச்சை, நம்முடைய செயல் எல்லாமே சிவனது அறிவு இச்சை செயலுக்குள்ளே அடங்க கொடுத்து நாம் நிற்கணும் அப்படின்னு வந்து இங்கே சொல்கிறாங்க. அப்போ எந்த அரிய நிலை வர்றதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த எதையுமே நான் செய்யலை, எல்லாம் ஆண்டவன் தான் செய்கிறான், எனது செயல் எதுவுமே கிடையாது, எல்லாம் ஆண்டவனுடையவை அப்படிங்கிற சொல்கிறது எளிது. ஆனால் அனுபவமாக கடைப்பிடிக்கிறது கஷ்டமாக இருக்கு இல்லையா? அந்த நிலை நம்ம அனுபவமாக நம்ம வந்து அதை வந்து நம்ம கடைப்பிடிக்கணும் அப்படின்னா எப்போவுமே நாம் அதாவது தான் அப்படிங்கிற அந்த தன்மையை இழந்து நிற்கணும். நம்முடைய அறிவு இச்சை செயல், ஞானாசக்தி, கிரியாசக்தி, இச்சாசக்தி நம்ம சொல்கிறோமே, அந்த மூணையும் சிவனது அறிவு இச்சை செயல்களுக்குள் அடங்க கொடுத்து நாம் நிற்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இவ்வாறு நின்ற ஒருவர், இது வந்து அடுத்து ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறாங்க. இவ்வாறு நின்ற ஒருவர் தான் மானக்கஞ்சாரர் அப்படின்னு சொல்கிறவர். என்ன செஞ்சார் இந்த மானக்கஞ்சாரர் அப்படிங்கிறது? அவர் தன்னுடைய அறிவு இச்சை செயல்களை எல்லாம் விட்டுட்டு சிவனது அறிவு இச்சை செயல்களுக்குள்ளே தன்னை அடங்க கொடுத்துருக்கிறாரு. அதுக்கு உதாரணம் தான் இந்த மானக்கஞ்சாரர் பற்றி சொல்கிறாங்க. அவரது ஒரே புதல்விக்கு அன்று திருமணம், அவருடைய மகளுக்கு திருமணம். வீட்டிலும் ஊரிலும் ஒரே விழா கோலம். கல்யாண வீடுன்னா நம்ம கேட்கவே வேண்டாம் இல்லையா? ஸோ மாப்பிள்ளை வீட்டார் ஊரை நெருங்கிவிட்டனர். மணமகள் திருமண பொலிவோடு அவள் திகழ்ந்தாள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அந்த நேரத்தில் ஒரு முனிவர் வீட்டுக்குள் புகுந்தார். அப்போ அந்த கல்யாண வீட்டில் அந்த மானக்கஞ்சாரர் மகளுக்கு கல்யாணம், அந்த அந்த மண்டபத்துக்குள்ளே அல்லது இந்த திருமண விழாவில் கலந்து கொள்ள ஒரு முனிவர் வந்து வீட்டுக்குள்ளே வரார். அந்த மானக்கஞ்சாரர் மகிழ்வோடு அவரை வரவேற்றார். வந்தவர் என்ன நிகழ்ச்சி இங்கே என்று கேட்டார். திருமணம் நடைபெற உள்ளது என்பதை அறிந்து அவர் வந்து ஆசி வழங்கினார் அப்படின்னு சொல்கிறாங்க.
மானக்கஞ்சாரர் தம் அருமை மகளை அழைத்து வந்து அவரது பாதங்களில் பணிவித்தார். இப்போ நம்ம சொல்லுவோம் இல்லையா, யாராவது பெரியவங்க வந்தாங்கன்னா அவங்க ஒரு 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 சாமியார் அப்படி யாரோ வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அவங்கள்ட்ட ஆசீர்வாதங்கள் வாங்க சொல்லி நம்ம சொல்லுவோம் பிள்ளைங்களை. அதை மாதிரி அவங்க என்ன செஞ்சுருக்கிறாரு, மானகஞ்சாரர் தம்முடைய அருமை மகளை அழைத்து வந்து அவரது பாதங்களில் பணிவித்தார். நீண்டு தழைத்திருந்த பெண்ணினுடைய கூந்தலை பார்த்த முனிவர், இது நாம் மார்பில் அணியும் வடத்திற்கு ஆகும் என்று கூறினார். அப்போ அந்த மானக்கஞ்சாருடைய மகளுக்கு கூந்தல் நீள கூந்தலாக இருந்திருக்கு. அப்போ அதை பார்த்த உடனே அந்த முனிவர் என்ன சொல்கிறாரு, இது வந்து நீண்டு தழைத்திருந்த பெண்ணினுடைய கூந்தலை பார்த்த முனிவர், இது நாம் மார்பில் அணியும் வடத்திற்கு ஆகும் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. மார்பில் அணியக்கூடிய இந்த வடத்துக்கு ஆகும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அப்போ கஞ்சாரர் கணமும் தயங்கவில்லை, மகள் நிலையை எண்ணி மதி கலங்கவில்லை, திருமணம் என்னாவது என்றெண்ணி திகைக்கவில்லை. சிவனுடையது என் அறிவது சிவன் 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 அவனது என் செயலது. அப்போ சிவனுடையது என் அறிவது எனவும் சிவன் அவனது என் செயலது எனவும் நின்ற அவரிடத்தில் உலகியல் உணர்வுகள் எப்படி தோன்றும்? அப்போ எல்லாமே சிவனுடையது இல்லையா? சிவன் என்ன நினைக்கிறானோ அதான் நம்மளை செய்விக்கிறான், அவன் செய்விக்கின்றான், நாம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி உலகில் உணர்வு எதுவுமே அவருக்கு இல்லை. அப்பொழுதே என்ன பண்ணார், இந்த உடைவாளை உருவி மகளாரினுடைய அந்த மலர் கூந்தலை அடியோடு அறிந்து கொடுத்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த முடியை வெட்டிட்டார் அவர். அந்த அம்மா அந்த மகளுடைய கூந்தலை அப்படியே வெட்டிட்டார், அறிந்து கொடுத்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த முனிவர் கேட்ட உடனே அவர் இந்த உலக உணர்வு எதுவுமே அவருக்கு தெரில. ஏன்னா அவர் கேட்காரு அப்படின்னா ஏதோ இறைவன் தான் விருப்பப்படுறாரு இல்லையா? சிவனுடையது என் அறிவது, சிவனவனது என் செயலது, எல்லாம் அவன் செயலு. அவன் வந்து இந்த மாதிரி முனிவர் சொல்லும்போது சிவனே சொல்கிறானவங்க தான் என்னதான் அவருக்கு இருக்குது. தன்னுடைய உணர்வு, உலக உணர்வு, ஐயோ மகளுக்கு கல்யாணமே, அவள் வந்து அழகு, அவர் வந்து அவளுடைய அழகை பற்றியோ நிலையை பற்றியோ அதெல்லாம் நினச்சி அவர் வந்து மதி கலங்கலை, திருமணம் என்னாவது அதை பற்றியே அவர் நினைக்கலை அப்படின்னு சொல்லி இதில் வந்து சொல்கிறாங்க. உடனே அவர் என்ன செஞ்சிட்டாருன்னா உடைவாளை உருவி மகளாரினுடைய அந்த மலர் கூந்தலை அடியோடு அவர் அறிந்து கொடுத்தார். இவ்வாறு தனது அறிவு இச்சை செயல் மூன்றும் சிவனது அறிவு இச்சை செயல்களாகவே இருக்க, அப்போ அவனுடைய அறிவு இச்சை செயல், நான் எனக்கு என்ன, அதாவது தனது அறிவு இச்சை செயல் மூன்றும் சிவனது அறிவு இச்சை செயல்களாகவே இருக்க, வைத்து பயின்ற அந்த அவ்வடியார்களினுடைய நிலையை அந்த உலகியலோடு மட்டும் பழகிய நம்மால் எவ்வாறு உணர்ந்து கொள்ள முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம என்ன பண்ணுவோமா? பண்ண மாட்டோம். ஐயையோ முனிவர் வந்து சொன்னாரா, சரி அதை பார்த்துட்டு ஏதோ முனிவர் சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு போவோம். கல்யாணமே மேக்கப் பண்ணி பொண்ணு நிற்கிதே, கூந்தல் அழகாக அலங்காரம் பண்ணியிருக்கு, அந்த கூந்தலை போய் நம்ம வெட்டுவோமா? நம்ம வெட்ட மாட்டோம். ஆனால் அவர் தன்னுடைய அறிவு இச்சை செயல் மூன்றும் சிவனது அறிவு இச்சை செயலாகவே அவர் இருக்க வைத்து பயின்றனால அந்த அடியாரனுடைய நிலை வந்து இந்த உலகியலோடு மட்டும் பழகிய நம்மால் அவருடைய நிலையை நம்மளால் புரிந்து கொள்ள முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ முதல்வனுக்கு பின்னிற்றலாகிய இதனை அருளார் நிலை என்று இங்கு குறிப்பிட்டார் ஆசிரியர். அப்போ முதல்வனுக்கு பின் நிற்றலாகிய இதனை அருளார் நிலை அப்படின்னு வந்து ஆசிரியர் குறிப்பிடுறாங்க. அப்போ இங்கே வந்து சொன்னாங்க இல்லையா, உண்மை பின் நிற்றலாவது அல்லது முதல்வனுக்கு பின் நிற்றலாவது அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. எச்செயலை செய்யினும் தன்முனைப்பால் யான் செய்கின்றேன் என கருதி செய்யாது அவன் செய்விக்கின்றான் நான் செய்கின்றேன், அவ்வளோதான். ஒரே தாரக மந்திரம்தான் அது இல்லையா. அவன் செய்விக்கின்றான் நான் செய்கின்றேன். இந்த கான்செப்டை மட்டும் நம்ம எப்போவுமே நம்ம ஞாபகப்படுத்திட்டு, நமக்கு வந்து நம்முடைய அறிவில் தோன்றிய விஷயம் அல்லது நம்முடைய இச்சை, நமக்கு ஒரு ஆசை வருது, ஏன்பா எனக்கு இப்படி ஆசை வருது, அல்லது ஒரு மோகம் வருது, நமக்கு ஒரு பொருளை வாங்கணும்னு ஒரு ஆசை வருது, அல்லது சில விஷயங்களை நம்ம செய்கிறோம், எதை செஞ்சாலும் நான் செய்யலை, அவன் சேவிக்கிறான் நான் செய்கிறேன், அல்லது நமக்கு ஒரு கஷ்டம் வருது, அல்லது ஒரு இன்பத்தை அனுபவிக்கும், ஒரு நன்மையை அனுபவிக்கும், எதா இருந்தாலும் சரி எல்லாமே இறைவன் செய்விக்கின்றான் நான் செய்கின்றேன், அவ்வளோதான். அந்த மாதிரி நம்ம இருக்கும்போது தான் என்ன, அதுக்கு பேர் தான் வந்து உண்மை பின்னிற்றல் அல்லது முதல்வனுக்கு பின்னிற்றல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதை வந்து அருளார் நிலை, அருளாருடைய நிலை அப்படி தான் இருக்கும், முனிவருடைய நிலை அப்படி தான் இருக்கும் இல்லையா. அப்போ இங்கேயும் மானக்கஞ்சாரர் அவருடைய நிலையும் அருளார் நிலையாக தான் இருந்திருக்கு. முதல்வனுக்கு பின்னிற்றலாகிய இதனை அருளார் நிலை என்று இங்கு குறிப்பிட்டார் ஆசிரியர். சிவப்பிரகாச நூலில் இந்நிலையை தான் பணியை நீத்தல் என்று அவர் சுட்டுவார். தன் செயலை முழுவதுமாக நீத்து நிற்கும் நிலை என்பது அதற்கு பொருளாகும். அப்போ தன்னுடைய செயலை முழுவதும் நீத்து, அதை தன்னுடைய செயல் பூராமே நீக்கிட்டு நீத்து நிற்கக்கூடிய நிலை, எல்லாம் அவன் செயல்பா அப்படின்னு நிற்கக்கூடிய அந்த நிலை, அதுதான் இதுக்கு வந்து பொருளாகும் அப்படின்னு வந்து சொல்லி இதை முடிக்கிறாங்க மாஸ்டர்ஸ். அப்போ இது வந்து நம்ம இதை ஒரே ஒரு பாயிண்ட்டு தான், நமக்கு என்ன வாழ்க்கையில் நடந்தாலும், நல்லதோ கெட்டதோ அல்லது கஷ்டமோ துன்பமோ இன்பமோ என்ன நடந்தாலும் சரி, ஏப்பா இறைவா நீ செய்விக்கின்றாய் நான் செய்கின்றேன், அவ்வளோதான். இந்த ஒரே ஒரு தாரக மந்திரத்தை நம்ம தினம் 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 சொல்லி பழகணும், அவ்வளோதான். ஏன்னா எதுவுமே வந்து என்ன சொல்லுவாங்களா, இந்த நாப்பழக்கம்லாம் சொல்லுவாங்க இல்லையா, நம்ம சொல்ல சொல்ல அது ஒரு பழக்கமாக நமக்கு ஆயிரும். செந்தமிழும் நாப்பழக்கம்னு சொல்லுவாங்க. சொல்ல சொல்ல தான் அது நமக்கு வரும். அது மாதிரி இந்த பழக்கத்தை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம டெய்லி ப்ராக்டிஸ் எந்த விஷயத்துக்கு எடுத்தாலும் ஓகே இறைவன் சேவிக்கின்றான் நான் செய்கிறேன் அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலையோட நம்முடைய அறிவு இச்சை செயலை சிவத்தினுடைய அறிவு இச்சை செயலில் அவனோட அடங்கி நாம் இருக்கிறது அப்படிங்கிறதான் இந்த அருளாளர் நிலை அப்படிங்கிறத நமக்கு காட்டுறாங்க. Okay masters, thank you masters.